வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு ட்ரையல் நம்பருமே சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி result முந்நூற்றி பதிமூணு அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட் போல் நம்ம மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி நமக்கு மூணாம் நம்பர் சி போர்டில் board மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் தான் மூணாம் நம்பர் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெண்டிங் டார்கெட்டை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த சி போர்டில் மூணாம் நம்பர் மட்டுமே நீங்கள் சூப்பராக வந்து மாசாக தட்டி தூக்கிடலாம். ஓகே நண்பர்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் ஓப்பன் ஆயிருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒன்பதாம் நம்பர் ஐம்பத்தி நாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக அந்த ஒன்பதாம் நம்பர் ஓப்பனே ஆகலை. இன்றைக்கி பாருங்கள், சர்ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டாங்க. ஒன்பதாம் நம்பர் யாருமே எதிர்பார்க்கல. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஸோ சி போர்டில் ஒன்று அல்லது மூணு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் டார்கெட் பண்ணேன். இன்றைக்கி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரிசல்ட்டுக்கு நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே மூணாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி நமக்கு மிஸ் ஆகிருக்கு பயிர்ஸ். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு result இல்லைங்களா? ஸோ நம்ம மூணாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்துருக்கோம்னா நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு, இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். எல்லாமே ஜஸ்ட்டில் தான் நமக்கு இந்த பெயர்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நேற்றே நம்ம சொல்லியிருந்தேன். நேற்று அடித்த நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது கொண்டு வருவாங்கன்னு சொன்னேன். சொன்ன மாதிரி மூணாம் நம்பர் கொண்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா? ஸோ இதுதான் கேமே, அவங்க அப்படி தான் ஆடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்துட்டுனா நாலு மூணு தான் நம்ம கொடுத்துருந்தோம். அது பிசி பெஸ்ட் போர்டில் தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். board மாறாமல் வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி மூணாம் நம்பர் வந்துச்சா? அது எங்கே வந்துச்சு? சி போர்ட்லேயே board மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி. பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு நீங்கள் வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம ஒன்பதாம் நம்பர் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா பி போர்டில் ரெண்டு மாதமும் அந்த ஒன்பதாம் நம்பர் வந்து ஓப்பனே ஆகலை. அதனால் இந்த ஒன்பதாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் யாருமே நம்ம எதிர்பார்க்கல. டக்குன்னு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணுக்கு பிசி தொண்ணூற்றி மூணாக போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாற்பத்தி மூணு பவரில் அடிப்பேன்னு வச்சேன். அது வந்து தொண்ணூற்றி மூணாக போச்சு.
இங்கே ஒரு இருபத்தி மூணு, இங்கே ஒரு எழுபத்தி மூணு. வழக்கமாக ஏழு அடித்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏழை வச்சேன், அதுவும் வந்து மிஸ்ஸு. ஸோ டோட்டலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கு போட்டது எல்லாமே பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி ட்ரா நம்பர் இருபத்தி ஒன்று ட்ரா குணான guessings இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. ஓகேங்களா? அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பர்களே, வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போல் மூணு வந்து ஐம்பத்தி மூணு நாள், அஞ்சு வந்து முப்பத்தி ரெண்டு நாள், ஏழு வந்து பதினாறு நாள், சைபர் வந்து பதினஞ்சு நாள், எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி கணக்கு வருது. பி போர்டில் எட்டு வந்து இருபத்தோரு நாள், அஞ்சு வந்து பத்தொம்போது நாள், நாலு வந்து பதிமூணு நாள், எட் சைபர் வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலு அல்லது வந்து எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு வருது மாதிரி வருது. சி போர்டில் ஒன்று வந்து இருபத்தி மூணு நாள், ஆறு வந்து பதினாறு நாள், எட்டு வந்து பதினஞ்சு நாள், ஒன்பது வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்று அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் நம்ம பார்த்துடலாம். பதினாறு, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஒம்பது, பத்தொம்பது, அறுபத்தி நாலு, பதினாலு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி எட்டு, எண்பத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறோம். இல்லை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை அறுபத்தொம்போது தொண்ணூத்தாறு, அறுபத்தி நாலு நாற்பத்தாறு, பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று, பதினாலு நாற்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்க எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது guessing மட்டும் பாருங்கள். நம்மளே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரைக்கும் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது நம்பர் அடிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒன்பது மிஸ் ஆச்சுன்னா அதுக்கு பவர் நாலு அடிச்சு விட்ருவாங்க. ஸோ அதனால் ஒன்பது அதுக்கு பவர் நாலு நம்ம கொடுக்குறோம். இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரி வந்து ஒன்பது நாலு கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற நம்பரை பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ நம்பர் டெய்லியுமே எடுத்துகிட்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நேற்று ரிசல்ட்டில் அடித்த நம்பர் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்று ஆறு நம்ம எடுத்துருக்குறோம்.
தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒன்று ஆறு நம்ம பிசியில் மேட்ச் பண்ணுறோம். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே guessing தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி பதினாறு, தொ எட்நூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி பதினாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, எட்நூற்றி தொண்ணூத்தாறு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி நாலு, நூற்றி நாற்பத்தி ஒன்பது, நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நூற்றி எண்பத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து செக் பண்ணி நிதானமாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கன் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதாங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, hard work no pain friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.